ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். என்னங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆனந்தமாவும் மகிழ்ச்சியாவும் மன அமைதியோடையும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்னைக்கு கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு ஒரு அருமையான கதைங்க. ஒரு விவசாயிய பத்தின கதையை தான் இப்ப கேட்க போறோம். விவசாயி ஒருத்தர் காய்கறி தோட்டமிட்டு அதுல கிடைக்கக்கூடிய வருமானத்துல குடும்பம் நடத்தினாரு. பாடுபட்டாலும் அவரோட வாழ்வுல மகிழ்ச்சி சிறிதுமே இல்ல. அவரோட முகம் எப்பவுமே கடுகடுப்பாவே இருக்கும். தன் இளமை கால நண்பனை ஒரு முறை சந்தித்தாரு. அவனுடைய வருமானம், குடும்ப சூழ்நிலைகளை கேட்டறிந்தாரு. ஏழ்மையில அவர் தத்தளிப்பதை தெரிந்து கொண்டு மனம் மிகவும் வருந்தினாரு. ஆனாலும் புன்னகைத்தபடியே நண்பர் இருப்பத பார்த்தாரு. அன்று இரவு விவசாயிக்கு தூக்கமே வரவில்லை. நண்பனை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. நண்பனுக்கு வருமானம் குறைவு, வாழ்வுல பிரச்சனைகளோ அதிகம். ஆனாலும் மகிழ்ச்சியா இருக்கிறானே, அது எப்படி, அப்படி எப்படி அவரால வாழ முடியுது அப்படின்னே யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்ப அந்த ஊருக்கு துறவி ஒருவர் வந்தாரு. அந்த துறவி கிட்ட ஊராரெல்லாம் குறைகளை கேட்டறிந்து தீர்வு சொல்லி வந்தாரு. அதாவது அவர்கிட்ட குறைகள் எல்லாம் சொல்லுவாங்க, அதற்கு அவரு தீர்வு சொல்லுவாரு. துறவியோட உதவிய நாடினாரு விவசாயி. அவரை வணங்கி கவலைய தெரிவித்தாரு. பொறுமையுடன் கேட்ட அந்த துறவி புன்னகைத்தாராம். பதிலளிக்காம புன்னகைத்தபடி இருக்கிறாரே என கோபம் வந்தது. ஆனாலும் துறவியாச்சே, சாபம் ஏதும் இட்டால் என்ன செய்வது என்ற பயத்துடன் ஏதும் கேட்கவில்லை. மறுநாள் மீண்டும் துறவிய பார்க்க சென்றாரு. அப்போதும் துறவியிடமிருந்து புன்னகையே பதிலாக கிடைத்தது. தைரியத்தை வரவழைத்து கொண்டு, ஐயா, என் பிரச்சனைகளை தெரிவித்தேன், நீங்களோ தீர்வு சொல்லாம புன்னகைய மட்டும் செய்றீங்களே, இதற்கு என்ன அர்த்தம் என கேட்டாரு. உன்னுடைய வருமானத்தை குறைவாக நினைக்கிறாய், அதே நேரம் உனக்கு வரும் பிரச்சனைகளை அதிகமாக சிந்திக்கிறாய். உலகத்துல பிரச்சனை இல்லாத மனிதன் யாருமே இல்ல. கிடைக்கும் வருமானம் மட்டும் போதும் என சொல்பவர்களும் யாரும் இல்ல. இருப்பதை கொண்டு திருப்தியுடன் வாழ்பவனே நல்ல மனிதன். ஆசை கொள்வதுல தவறில்ல என்றாலும் பேராசை ஆபத்துல முடியும். பிரச்சனைகள் மட்டுமே உன்னோட மனதுல ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் உனக்கு சிரிப்பு என்பதே மறந்து விட்டது. அதைய நினைவுபடுத்ததான் நான் உன்னை பார்க்கும் போதெல்லாம் நீ பேசினதுக்கு பதிலாக என்னோட புன்னகைய செய்து உனக்கு நினைவுபடுத்தினேன். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை புன்னகையோடு கடந்து செல், அது வாழ்வை அழகாக மாற்றும் என்றார். விவசாயியின் மனம் தெளிவாக இருந்தது. அதனால் பிரச்சனை தீர்ந்தது. புன்னகையுடன் துறவியிடம் விடைபெற்றாரு.
கொஞ்ச நாள் அவ்வளவு மகிழ்ச்சியோடு அவரோட வாழ்க்கைய மிகவும் அமைதியாக திருப்தியோடு வாழ்ந்து வந்தாரு. அப்ப பக்கத்து நாட்டு ராஜா இவரை அவரோட தோட்டத்துக்கு பாதுகாவலனா தோட்ட பராமரிப்புக்காக கூப்பிட்டாரு. அந்த பக்கத்து நாட்டு ராஜா கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட மன்னர். ஆனா பயங்கர ஞானி, அறிவுள்ளவர். தனது அரண்மனை சுவருக்குள்ள ஒரு பரந்த பழத்தோட்டத்தை வைத்திருந்தாரு. அந்த தோட்டம் அந்த தோட்டம் எல்லா வகையான பழங்களாலும் நிரம்பி இருந்தது. அந்த விவசாயி தன்னோட குடும்பத்தினரோட சேர்ந்து அதை உண்மையாகவே பராமரித்தாரு. ஒரு நாள் காலையில பல பழங்கள் ஒரே நேரத்துல பழுத்திருப்பத விவசாயி கவனித்தாரு. தேங்காய், கொய்யா, பிளம்ஸ் மற்றும் இனிப்பு திராட்சை கொத்துக்கள் இவை அனைத்தும் அழகாக அப்படியே பழுத்து கா தொங்கிக் கொண்டிருந்தது அந்த பழங்கள் அந்த தோட்டத்துல. அப்பா, இன்னைக்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது இந்த தோட்டம், இன்று நான் என் ராஜாவுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று அவர் யோசித்துக் கொண்டிருந்தாரு. ஏன்னா இவ்வளவு பழங்கள் இருக்கு, அதை எதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு ஆழ்ந்த யோசனை. ஒரு கணம் யோசித்த பிறகு அவர் திராட்சைகளை தேர்ந்தெடுத்து மெதுவாக ஒரு கூடையை எடுத்து அதுல நிரப்பி அரண்மனைக்கு எடுத்து சென்றாரு. அவர் வந்ததும் ராஜா பதற்றமடைந்து கோபத்தால முகம் இருண்டு காணப்பட்டாரு. அமைதியாக விவசாயி கூடைய அவர் காலடியில வைத்து மரியாதையுடன் காத்திருந்தாரு. ராஜா தயக்கத்துடன் ஒரு திராட்சைய வாயில போட்டாரு. அதற்கப்புறமா கொஞ்சம் கூட யோசிக்காம மற்றொரு திராட்சை எடுத்து விவசாயியின் மீது வீசினாரு. திராட்சை அவரோட நெற்றியில அடித்தது. விவசாயி கோபத்தை காட்டுவதற்கு பதிலாக வெறுமனே கூறினார் புன்னகையுடன், கடவுள் எவ்வளவு இரக்கமுள்ளவர். இதையே திரும்பி திரும்பி சொல்லிக்கொண்டே இருந்தாரு. ஒரு திராட்சையை சாப்பிட்டு விட்டு அடுத்ததை விவசாயி மீது வீசுவார். ஒவ்வொரு முறையும் விவசாயி அமைதியாக புன்னகையோடு அதே வார்த்தைகளை சொன்னாராம். சிறிது நேரத்திற்கு பிறகு தான் எவ்வளவு கடுமையா நடந்து கொண்டேன் என்பதை உணர்ந்த மன்னர் குற்ற உணர்ச்சியோட, நான் உன்னை அநியாயமா நடத்தும் போது நீ ஏன் கடவுளுக்கு நன்றி கூறினார், அதுவும் புன்னகையோடு என்று கேட்டாரு. விவசாயி குனிந்து மெதுவாக பதிலளித்தார். அரசே, இன்று பழத்தோட்டத்துல தேங்காய், கொய்யா மற்றும் பிளம்ஸ் பழங்கள் இருந்தன. நான் அவற்றில ஏதேனும் ஒன்று தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனா நான் திராட்சையை தேர்ந்தெடுத்தேன் பாத்தீங்களா? அப்ப நான் அந்த பழங்களை தேர்ந்தெடுக்க எடுத்திருந்தேன்னா என் மேல வீசும்போது எனக்கு எவ்வளவு காயம் பட்டிருக்கும். அப்ப என்னைய இந்த திராட்சை பழத்தை தேர்ந்தெடுக்க செய்த இறைவனுக்கு நான் நன்றி தானே சொல்லணும். இந்த மென்மையான திராட்சைக்கு பதிலா ஒரு தேங்காய் அல்லது கனமான கொய்யா பழத்தால் என்னை அடித்திருந்தால் எனக்கு என்ன நடந்திருக்கும் என்று கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள் அரசே. அதனாலதான் நான் நன்றி சொல்கிறேன் கடவுளுக்கு. கடவுள் எப்பயுமே கருணை உள்ளவர் என்று புன்னகைத்து பதிலளித்தார். எவ்வளவு அழகான வார்த்தைகள், எவ்வளவு அழகான புரிதல் இல்லையாங்க? வாழ்க்கையில நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பல சிரமங்கள், பல கஷ்டங்கள் நம்மை அடைவதற்கு முன்பாகவே அது மென்மையாக்கப்படுகின்றன. ஆனா அது நமது சுமைகள் எவ்வாறு இலகுவாகின்றன, அதாவது லேசாகின்றன என்பதை கவனிப்பதற்கு பதிலாக நாம எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை பற்றி அடிக்கடி புகார் செய்கிறோம். நன்றியுணர்வு என்ற சிறிய உணர்வு இருந்தால், சிறிய உணர்வு அல்ல, அது பெரிய உணர்வு. அந்த நன்றி உணர்வு சிறிய கஷ்டங்களிலும் கடவுளின் கருணையை காண நமக்கு உதவுகிறது. நாமும் கடவுளை மனதார பிரார்த்திப்போம். கடவுள் எந்த கடவுளா இருந்தாலும் சரி, இல்ல இயற்கையே கடவுள், நம்பிக்கையே கடவுள், சக மனிதர்களே கடவுள் என்று எதாக நாம் நினைக்கிறோமோ அதுவே அந்த கடவுள். அவர் நமக்கு எப்பவுமே நன்மைகளை மட்டுமே செய்வார் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை இன்னும் அழகாக பயணிப்போம், மகிழ்ச்சியுடனும் புன்னகையுடனும். ஓம் நம சிவாய. நன்றி.